கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். நான் பார்த்தீங்கன்னா நம்முடைய சரீரத்தின் அவயங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாம் பார்த்தோம். அதை எப்படி ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தான் நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். ஸோ கடந்த முறை நாங்கள் பார்த்த முதல் காரியம் என்னென்னு சொன்னால், நம்முடைய கண்களை வந்து தேவனு தேவனுக்கு நீதியின் ஆயுதங்களாக நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். ஏன்னா நம்முடைய கண் தான் சரீரத்தின் விளக்காக இருக்கிறதுன்னு சொல்லி மத்தேயு ஆறாம் அதிகாரத்தை நாங்கள் பார்த்த நாங்கள். அப்போ நம்முடைய கண்ணின் பார்வையை பொறுத்து தான் என்னுடைய சரீரம் வெளிச்சமாக இருக்கிறதா அல்லது அது இருளாக மாறுகிறதான்னு சொல்லி நம்முடைய கண்ணின் பார்வையை வைத்து தான் அதை நாங்கள் பார்க்க தெரியும். அதனால தான் மிக முக்கியமாக இருக்க வேண்டும் என்னென்றால் நம்முடைய கண்களின் பார்வை. அதனால் தான் கர்த்தருடைய கரத்துக்குள் நீதிக்குரிய ஆயுதங்களாக ஆண்டவரே என்னுடைய கண்கள் வந்து உம்முடைய வார்த்தையை பார்க்க வேண்டும், ஆண்டவர் உம்முடைய வேதத்தின் அதிசயங்களை என் கண்கள் பார்க்க வேண்டும், உம்முடைய மகிமையை என் கண்கள் பார்க்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் வந்து நம்முடைய கண்களை கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லித்தான் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு எச்சரிக்கிறது. ஸோ இன்றைக்கு நாங்கள் ரெண்டாவது காரியத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். எதை நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்றால், நம்முடைய நாவை நாம் என்ன செய்ய வேண்டும்? நீதியின் ஆயுதங்களாக நாம் தேவனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். பாருங்க, நம்முடைய சரீரத்தின் அவயங்களை தான் நாம் ஒப்பு கொடுக்க நாம் ஆரம்பித்திருக்கிறோம். அப்போ முதல் நாம் கண்ணை கண்களை நாங்கள் ஒப்பு கொடுத்தோம். அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நம்முடைய நாவை நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்ற நாவு சிறிய அவயம் தான், ஆனால் பொல்லாத அவயம். இப்போ நாவினாலே பல பாவத்தை செய்யக்கூடிய அந்த நாவினாலே நமக்கு வழி வரு வருகிறது. அதனால தான் நாவை நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஸோ அந்த கொஞ்சம் நாவை குறித்து கொஞ்சம் கொஞ்சம் காரியத்தை நாங்கள் பார்ப்போமே, நாம் நாவை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பாருங்க. மத்தேயு பன்னெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறு முப்பத்தேழு உள்ள வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனெனில் உன் வார்த்தைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய், அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய் என்றார். பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அப்ப முதல் காரியம் என்னன்னு சொன்னால், மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கொப்புவிக்க வேண்டும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய நாவை நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி ஒரு நாளிலே எவ்வளவு வார்த்தைகளை நாம பேசுகிறோம் பாருங்க. அதான் கர்த்தருடைய வார்த்தை சொல் சொல் மிகுதியினால் பாவம் இல்லாமல் போகாதுன்னு சொல்லி அங்கே நீதிமொழியிலே நாங்கள் பார்க்கிறோம் அந்த காரியத்திலே. அப்ப அந்த கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறதுண்டா, மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள்.
அப்ப வீணான வார்த்தை வந்து எவைகளை குறிக்கிறது? எது வீணான வார்த்தைகள்? இப்போ இன்றைக்கு வீணான வார்த்தை என்று பார்த்தீங்கன்னா சும்மா அலட்டி கொண்டிருப்பது. இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை பேசுவதை விட்டு விட்டு, கர்த்தருடைய மகத்துவங்களை சொல்வதை விட்டுவிட்டு, கர்த்தருடைய நன்மைகளை சாட்சியாக நாம் சொல்லுகிறதை விட்டுட்டு நாம் தேவையற்ற காரியங்களை குறித்து பேசி கொண்டிருப்பது, அதான் அதுதான் வீணான வார்த்தைகள். அப்போ ஒவ்வொரு அந்த வீணான வார்த்தைகளுக்கு நாம் என்ன செய்யணும்னா நியாய தீர்ப்பு நாள் ஒன்று வருகிறது. அது சீக்கிரமாக அந்த நியாய தீர்ப்பு நாள் வருகிறது. அப்போ நாம் ஒவ்வொருவரும், அது சீர சிறியோரோ பெரியோரோ எல்லாரும், ஊழியக்காரரோ பாஸ்டரோ யாரா இருந்தாலும் ஒவ்வொருவரும் பார்த்தீங்கன்னா அவருக்கு முன்பாக நின்று அந்த நியாய தீர்ப்பு நாளிலே நாம் கணக்கு கொடுக்க வேண்டும். கர்த்தர் கேட்பார் கேள்விகள். அப்ப நாம் கணக்கு கொடுக்க வேண்டும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து வாயை திறந்தாண்டா கதைச்சு கொண்டே இருப்பார்கள். அவர் என்னத்தை கதைக்கிறார்னு சொல்லி அவர்களுக்கு தெரியாம இருக்கும். அப்படி பலவிதமான வார்த்தைகளை சொல்லி கதைச்சு கொண்டே இருப்பார்கள். பாருங்க, அப்படி அதிகமான வார்த்தைகள் நம்ம கதைக்கு கதைக்க பார்த்தீங்கன்னா எப்படியாவது அதுக்குள் பாவமான காரியங்கள் காணப்படும். நான் பாவம் செய்வதற்கு அந்த வார்த்தைகள் பாருங்க காரணமாக மாறிவிட்டுரும். அதனால தான் வந்து மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு எச்சரிக்கிறது. அப்ப இந்த காரியத்தில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். ரெண்டாவது காரியத்தை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். நீதிமொழிகள் பதினஞ்சாவது அதிகாரம் நாலாம் வசனத்தை என்னோடு கூட எடுத்துக்கொள்ளுங்கள். ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சம் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பாருங்க, அப்ப ஆரோக்கியமுள்ள நாவு எதற்கு ஒப்பாக ஆண்டவர் வந்து சொல்லுகிறார் என்றால் ஜீவ விருட்சத்துக்கு ஒப்பாக. பாருங்க, அப்ப ஆரோக்கியமுள்ள நாவு எப்படி நமக்கு வரும் என்றால், பாருங்க, கர்த்தருடைய வார்த்தையை நான் வந்து வாசித்து அவைகளை குறித்து பேசி கொண்டிருக்கும் போது, கர்த்தருடைய வார்த்தையை நான் பேச பேச பாருங்க, எனக்குள் ஒரு ஜீவனை கொண்டு வருகிறது, கேட்கிறவர்களுக்கும் ஒரு ஜீவனை அது உண்டாக்குகிறது. அதான் ஆரோக்கியமுள்ள நாவு. அப்ப இதுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, ஆரோக்கியமுள்ள நாவை எனக்கு தாரும். பாருங்க, வீணான வார்த்தைகளை நான் பேசாதபடிக்கு ஆண்டவரே, தேவையற்ற காரியங்களை நான் பேசாதபடிக்கு என்னுடைய நாவை உம்முடைய ஆலயக்குள் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவர், என்னுடைய நாவு வந்து ஆண்டவரே, என்னுடைய நாவின் வார்த்தைகள் வந்து மற்றவர்களுக்கு அது ஆரோக்கியமுள்ளதாக இருக்க வேண்டும். எனக்கும் அது ஆரோக்கியமாய் மாற வேண்டும், கேட்கிறவர்களுக்கும் அது ஆரோக்கியமுள்ளதாய் அது மாற வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லி நம்முடைய நாவை நாம் என்ன செய்யணும்னு ஒப்பு கொடுக்க வேண்டும். அதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஆரோக்கியமுள்ள நாவு எப்படியாம் ஜீவ விருட்சம்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது நான் உங்களை சொல்ல விரும்புகிறேன். சங்கீதம் முப்பத்தி ஒன்பது ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்கள். என் நாவினால் பாவம் செய்யாதபடிக்கு நான் என் வழிகளை காத்து துன்மார்க்கன் எனக்கு முன்பாக இருக்கும் மட்டும் என் வாயை கடிவாளத்தால் அடக்கி வைப்பேன் என்றேன். சப்பா இந்த காரியம் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? என் நாவினால் பாவம் செய்யாதபடிக்கு நான் என் வழிகளை காத்து கொள்ள வேண்டும். அதான் மூன்றாவது காரியம். பாருங்க, நாவு பாருங்க எவ்வளவு ஒரு காரியம் பாருங்க எப்படி சொல்லப்பட்டிருக்கு. நான் நாவினாலே பாவம் செய்யாதபடிக்கு.
அப்போ இன்றைக்கு நாம் நினைக்கிறோம் விபச்சாரம் ஒரு பாவம்னு சொல்லி, விபச்சாரம் செய்வது பாவம், களவு செய்வது பாவம், கொலை செய்வது பாவம். ஸோ அதெல்லாம் பெரிய பெரிய காரியம் நினைக்கிறோம், பெரிய பாவம்னு சொல்லுகிறோம். ஆனால் பாருங்க, இதுன்னு சொல்லப்பட்டிருக்கின்றா நாவினாலே பாவம் செய்வதும் உண்டு. அப்போ இன்றைக்கு நாம் விபச்சாரம் செய்ய மாட்டோம், கொலை செய்ய மாட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நாவினாலே பாவம் அதிகமாக நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதை நாம் சிந்திப்பதில்லை. நாம் நினைக்கிறோம் அது பெரிய பாவம் சின்ன பாவம்னு சொல்லி நாம நாம பிரித்து வைத்திருக்கிறோம். அப்போ தேவனுடைய பார்வையில பார்த்தீங்கன்னா நாம் வந்து நாவினாலே நாம் பாவம் செய்ய முடியும். அப்போ தேவன் அதை கவனிக்கிறார். நாவினால் எதை நான் பேசி கொண்டிருக்கிறேன்னு சொல்லி, நாள் முழுவதும் எதை குறித்து நான் பேசி கொண்டிருக்கிறேன். அப்ப கர்த்தர் அதை பார்க்கிறார். அப்ப பாருங்க, அப்ப சொல்லப்பட்டிருக்கின்ற துன்மார்க்கன் எனக்கு முன்பாக இருக்கு மட்டும். அப்ப தேவனை அறியாத மக்கள் மத்தியிலே எதை நான் பேசி கொண்டிருக்கிறேன்? இன்றைக்கு சில பேர் பார்த்தீங்கன்னா தங்களை குறித்து பேசிக் கொண்டிருப்பார்கள், தாங்கள் சாதித்த காரியத்தை குறித்து பேசிக் கொண்டிருப்பார்கள், தங்களை மேன்மையாக எண்ணிக்கொண்டு பேசிக் கொண்டிருப்பார்கள், தங்களுடைய படிப்பை குறித்து மேன்மையாக குறித்து பேசிக் கொண்டிருப்பார்கள், தங்களுடைய இருக்கிற வருமானங்களை குறித்து, தங்களுடைய இருக்கிற ச நன்மைகளை குறித்து, தங்களுடைய இருக்கிற பொருட்கள் பாருங்க அதை குறித்து மேன்மையாக கதைத்து கொண்டிருப்பார்கள். அப்போ நாம் மிக முக்கியமாக இருக்கோம். மற்றவர்களுக்கு முன்பாக, மற்றவர்கள் நமக்கு முன்பாக இருக்கும்போது நாம் எப்படி கதைக்கிறோம் என்பது முக்கியம். ஏன்னா நாம் பாவம் செய்யாதபடி காத்துக்கொள்வோம். என்னுடைய வார்த்தையினாலே மற்றவன் இடறி போகக்கூடாது. என்னுடைய வார்த்தையினாலே மற்றவன் தேவனை விட்டு துன்மார்க்கமாய் போகக்கூடாது. என்னுடைய வார்த்தையினாலே அவன் தேவனை தூஷிக்கக்கூடாது. அப்போ பலதை நாம் க கவனிக்க வேண்டும். ஏதோ நாவு இருக்குன்னு சொல்லி நாம் கண்டதை நாம் பேசிக்கொண்டிருக்க கூடாது. அப்பதான் வேதம் சொல்லுகிறது பாருங்க, என் நாவினாலே நான் பாவம் செய்யாதபடிக்கு என் வழிகளை நான் காத்து. அப்போ முக்கியமாக நம்ம வழியை பார்க்க வேண்டும். பாருங்க, நான் பாவம் செய்யாதபடிக்கு நான் என்னை காத்துக்கொள்ள வேண்டும், என்னுடைய வழியை நான் காத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தது பாருங்க, துன்மார்க்கன் எனக்கு முன்பாக இருக்கு மட்டும் என் வாயை கடிவாளத்தால் அடக்கி வைப்பேன் என்றேன். அப்ப நாம் அடக்க வேணும். சில நேரம் பாருங்க, சில பேர் வந்து கதைச்சு கொண்டிருப்பார். அவர்களை அவங்களுடைய சுவாபமே கதைச்சு கொண்டே இருக்கிறது தான். அப்போ அது மிகவும் ஆபத்து. அவர்கள் அதிகமான வார்த்தைகள் கதைத்தால் நாம் கணக்கு கொடுக்க வேணும் பல வார்த்தைகளுக்கு. அதனால் இன்றைய முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டும். ஊழியக்காரர்களை குறித்து கதைக்கிற காரியம், மற்ற குடும்பத்தை குறித்து கதைக்கிற காரியம், மற்ற மற்றவருடைய பிள்ளைகளை குறித்து நாம் கதைக்கிற காரியங்கள், தேவையற்ற காரியங்களை நாம் கதைக்க போகக்கூடாது. ஏண்டா அது நமக்கு தேவையில்லாத காரியம் அதெல்லாம். அப்போ நாம் எதாவது கதைக்க வேணுமெண்டா கர்த்தரை குறித்து கதைங்க, கர்த்தருடைய மகத்துவங்களை சொல்லி வந்து கர்த்தரை மகிமைப்படுத்துங்க, கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுங்க. பாருங்க, அப்போ நமக்கு ஒரு ஜீவனை உண்டாக்கும், மற்றவனுக்கும் அந்த ஜீவனை உண்டாக்கும். அது அதே ஜீவ விருட்சம் அதான் நாங்கள் பார்த்து நாங்கள். அப்போ இங்கே சொல்லப்பட்டிருக்கின்றா, துன்மார்க்கன் எனக்கு முன்பாக இருக்கு மட்டும் என் வாயை கடிவாளத்தால் அடக்கி வைப்பேன். அப்போ அதனால தான் நாம் என்ன செய்யணும், ஆண்டவரே என்னுடைய நாவினாலே நான் பாவம் செய்யாதபடிக்கு மற்றவர்களுக்கு முன்பாக, மற்றவர்கள் எனக்கு முன்பாக அவர்கள் இருக்கும்போது தேவையற்ற காரியங்கள் நான் பேசாதபடிக்கு ஆண்டவரே என்னை நீர் காத்துக்கொள்ள வேண்டும் அப்பா. மற்றவர்களுக்கு முன்பாக நான் சாட்சியாக இருக்க வேண்டும். என்னுடைய நாவினாலே நான் பாவம் செய்யக்கூடாது ஆண்டவரே. ஆகவே நான் எல்லாவற்றிலும் நான் சாட்சியாக இருக்க ஆண்டவரே நீர் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி நம்முடைய நாவை கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். நீதிக்குரிய ஆயுதங்களாக இவைகளை சொல்லி நாம் ஒப்பு கொடுக்கும். இதெல்லாம் பாருங்க, ஜெபத்துக்கு நான் பயன்படுத்துகிற வார்த்தைகளை தான் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். இந்த வார்த்தை சொல்லி தான் நான் ஜெபிப்பேன். ஆண்டவரே இந்த வசனப்படி அப்பா என்னுடைய நாவு ஜீவ விருட்சமாக மாறட்டும். ஆண்டவரே இந்த வசனப்படி அப்பா என்னுடைய நாவினால் பாவம் செய்யாதபடிக்கு ஆண்டவர் நீர் என்னை காத்துக்கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கு முன்பாக நான் இருக்கும்போது ஆண்டவரே தேவையற்ற காரியங்களை பேசாதபடிக்கு என்னை காத்துக்கொள்ளும். என்னுடைய நாவை உம்முடைய ஆளுகைக்கு ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி நான் ஜெபிப்பேன் ஒவ்வொரு முறையும் கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு. அதான் உங்களுக்கு இந்த காரியத்தை நான் சொல்லுகிறேன். ஸோ மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.